ஹாய், நம்ம இன்ஸ்டாகிராம் பயப்பிள்ளைங்க சில பேர் அக்கா நான் மாசமா இருக்கேன்க்கா, அதுக்கேத்த மாதிரி ட்ரெஸ் review பண்ணுங்க அக்கா. சில பேர் அக்கா நான் ஃபீட் பண்ணிட்டு இருக்கேன் குழந்தைக்கு, அதுக்கேத்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் review போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இதோ உங்களுக்காக இந்த ட்ரெஸ் போட்ட பின்னாடி தான் தெரிஞ்சிச்சு எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன்டா அப்படின்னு. எல்லாத்துக்கும் யூஸ்வலா இருக்கிற மாதிரி தான் எனக்கும் கவலை ரொம்ப இருந்துச்சு. மாசமா இருக்கிறப்பயோ இல்ல குழந்தை பெத்தப்பயோ ஏன்டா இவ்வளவு வெயிட் போட்டுட்டு இருக்கோம் நம்ம அப்படின்னு. அது எல்லாத்துக்குமே நடக்கிறது தான். அதனாலயே நான் ரொம்ப டிப்ரெஷன்லாம் ஆயிட்டேன்னா பாத்துக்கோங்களேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா டயட் இருந்து ஒல்லி ஆயிட்டேன். அதை நினைச்சலாம் யாரும் ஃபீல் பண்ணாதீங்க, ஈஸியா வெயிட் லாஸ் பண்ணிடலாம். இந்த ட்ரெஸ் ரொம்ப சாஃப்டா இருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து ஆர்டர் பண்ணேன்.
லா
கன்சீவா இருக்கவங்களோ இல்ல ஃபீட் பண்றவங்களோ ஈஸியா வியர் பண்ற மாதிரி இருக்கணும்னு. இந்த மெட்டீரியல் வந்துட்டு காட்டன் மிக்ஸ்டு தான் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் 3/4 கொடுத்துட்டு ட்ரெஸ் ஃபுல்லாமே ஃப்ரில் டைப்ல ஒரு 3 அடுக்கு கொடுத்துருக்காங்க, லேயர் லேயரா. அதுதான் ஹைலைட்டே.
ஓ
இன்விசிபிள் feeding ஜிப் வந்துட்டு ரெண்டு சைடும் கொடுத்துருக்காங்க. நம்ம ஈஸியா எங்கனாலும் வச்சு குழந்தைக்கு ஃபீட் பண்ணிக்கலாம்.
அ ஆ.
இதோட பிரைஸ் வந்துட்டு 450 ருபீஸ் தான். இந்த ட்ரெஸ்ஸோட லிங்க் வேணும்னா லிங்க் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்ன ஃபாலோ பண்ணிட்டு.